கோவை சர்வதேச விமான நிலையம் பின்புறம் தனியார் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக மாநில மகளிர் ஆணைய தலைவர் குமாரி இன்று கோவை அரசு மருத்துவமனையில் பாதிக்கப்பட்ட இருவரையும் சந்தித்து விசாரணை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பாதிக்கப்பட்ட மாணவியையும் அவரது ஆண் நண்பரையும் சந்தித்து அவர்களின் தேவைகள் குறித்து கேட்டறிந்தேன். தற்போது மாணவிக்கு பாதுகாப்பும் மனநல ஆலோசனையும் வழங்கப்பட்டு வருகிறது என தெரிவித்தார். மேலும் இந்த வழக்கில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஒவ்வொரு வழக்கும் தனித்தன்மையுடையது. இவ்வழக்கில் கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்றும் தெரிவித்தார். இது ஒரு கொடூர செயல். குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவது மட்டுமல்ல, குற்றங்களை தடுக்க முன்கூட்டியே விழிப்புணர்வு ஏற்படுத்துவது முக்கியம் என அவர் கூறினார். மேலும் சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொள்ள இருப்பதாகவும் தெரிவித்தார். இப்போதெல்லாம் பெண்கள் தைரியமாக முன்வந்து தங்களது பிரச்சினைகளை கூறுகின்றனர். 2022ஆம் ஆண்டை விட 30 முதல் 50% வரை மனுக்கள் அதிகரித்துள்ளன. இது சமூக விழிப்புணர்வு உயர்ந்ததற்கான சான்றாகும் என குமாரி கூறினார். அவர் மேலும் குடும்ப வன்முறை மற்றும் வன்கொடுமைகள், வரதட்சணை, பாலியல் சீண்டல் உள்ளிட்ட அனைத்து விதமான மனுக்களும் தற்போது மகளிர் ஆணையத்திற்கு வருகின்றன. கடுமையான தண்டனைகள் குற்றங்களை குறைக்கும் என தெரிவித்தார். பொள்ளாச்சி வழக்கு போல இதுவும் விசாரிக்கப்படுமா என்ற கேள்விக்கு பாதிக்கப்பட்ட பெண்ணின் தனி உரிமையை மதிக்க வேண்டும், அவர்களை பற்றி திரும்ப திரும்ப பேசுவதால் மனநிலை பாதிக்கப்படும் என கூறினார். மகளிர் ஆணையத்துடன் காவல்துறையின் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக உள்ளது. இந்த வழக்கிலும் நீதி தன் கடமையை நிச்சயமாக நிறைவேற்றும் என மாநில மகளிர் ஆணைய தலைவர் உறுதியளித்துள்ளார்.
பாதிக்கப்பட்ட அந்த மாணவியை நான் வந்து சந்தித்தேன். அவங்களுக்கு என்ன தேவை என்பதையெல்லாம் கேட்டு அறிந்து கொண்டேன். மெயினாக அந்த பெண்ணுக்கு இப்போ வந்து தேவை சேஃப்டியும் அவங்களுக்கு கவுன்சிலிங்கும் அதையெல்லாம் வந்து ஆல்ரெடி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதை வந்து திரும்ப ரீஅஷூரன்ஸ்க்காக நான் வந்தேன். அந்த பெண்ணிடம் ரொம்ப நேரம் பேசிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கு அந்த 3 பேரையும் வந்து இன்றைக்கு நம்முடைய காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எஃப்ஐஆர்லாம் ஆல்ரெடி போட்டாங்க. உங்களுக்கு தெரியும், நேற்று நள்ளிரவு தான் அவங்க வந்து 11 மணிக்கு மேலே கைது செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து முடிஞ்சிருக்குது. இப்போ அந்த பையன், இப்போ பாதிக்கப்பட்ட பையனையும் பார்க்கறதுக்காக நான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஒரே ஒரு விஷயங்க, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி நான் எந்த விஷயம் சொல்ல மாட்டேன். அந்த பொண்ணை போய் பார்த்துருக்கேன். இப்போதைக்கு அந்த பொண்ணுக்கு தேவை மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், சேஃப்டி, அதுக்கப்புறம் கவுன்சிலிங். அதற்காக தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா ஒருடைய பிரச்சனையை வந்து திரும்ப திரும்ப நம்ம வந்து சொல்ல முடியாது. பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி கண்டிப்பாக ஷாக்கில் இருப்பாங்கல்ல, என்ன மனநிலை ஷாக்கில் இருப்பாங்க. அதற்கான கவுன்சிலிங் நான் வந்து கொடுத்து கொண்டு தான் இருக்காங்க. எதுவுமே வழக்க ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கிறது, ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக கடுமையான தண்டனை வழங்கப்படும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இது ஒரு கொடூர செயல் தான் நான் சொல்லுவேன். இது ரொம்ப என்ன இப்படி மாதிரி இருக்காங்க ஆட்கள்ன்றது வந்து கேட்கும்போது அதிர்ச்சியாக தான் இருக்கிறது. இல்லை, எனக்கு வந்து அதெல்லாம் பற்றி தெரியாது. நான் அந்த பொண்ணுகிட்ட என்ன நடந்தது முழுமையாக விசாரிச்சிருக்கேன். அந்த அறிக்கையை நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் அதை தவிர வேறு எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் கடுமையாக தண்டனை வழங்கப்படும். முதலமைச்சரும் சொல்லியிருக்காங்க, ஒரு மாதத்துக்குள்ளே வந்து இந்த கேஸை முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சமீப காலமாக பார்த்தா இந்த மாதிரி தண்டனைகள்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே கொண்டு வரோம். ஜட்ஜ்மெண்ட் வந்து நம்ம அதான் பனிஷ்மெண்ட்லாம் இப்போ வந்து உடனடியாக வழங்கப்படுகிறது. அதே மாதிரி கண்டிப்பாக கடுமையான தண்டனை இந்த கேஸுக்கு கண்டிப்பாக வழங்கப்படும். நான் அதுக்கு போக போகிறேங்க. இதை முடிச்சுட்டு அங்கே தான் போக போகிறேன். சம்பவம் நடைபெற்ற இடத்துக்கு போக போகிறேன். நிறைய விழிப்புணர்வு இருக்கிறதுனால பெண்கள் தைரியமாக வந்து சொல்கிறாங்க. அது ஒரு முக்கியமான ஃபேக்டர். நம்ம 2022லேருந்து பார்த்தா நிறைய பெண்களிடம் நாங்கள் வந்து ஆணையமாக இருக்கட்டும், சமூக நலத்துறையாக இருக்கட்டும், குறிப்பாக ஆணையம் பார்த்தா ஒரு 40,000 மாணவிகளுக்கு மேலே நாங்கள் முடிஞ்ச அளவு நாங்கள் விழிப்புணர்வு கொண்டு வருகிறோம். முன்னெல்லாம் வந்து பெண்கள் வந்து வந்து சொல்கிறதுக்கு பயப்படுவாங்க. இன்றைக்கி பெண்கள் தைரியமாக வந்து தங்கள் பிரச்சனைகளை இந்த மாதிரிலாம் நடக்குது வந்து சொல்கிறாங்க. ஒரு சொல்யூஷனும் வருது. ஆமாங்க, கண்டிப்பாக. ஆமாம், தைரியமாக இங்கே வந்து இப்போ எல்லா இடத்துலையும் வந்து உதவி எண் இருக்குது, ஹெல்ப்லைன் இருக்குது, அவங்க தங்கக்கூடிய இடங்கள், நிறைய வசதிகள், பிரச்சனை எல்லாம் அவங்களுக்கு ஒரு தீர்வு இருக்கிறதுனால தைரியமாக வந்து சொல்கிறாங்க பெண்கள். கண்டிப்பாக. ஆமாம், இப்போ நிறைய அவேர்னஸ், நம்ம விழிப்புணர்வு வர வர கண்டிப்பாக தைரியமாக நமக்கு ஒரு தீர்வு இந்த இடத்துக்கு போனால் கிடைக்கும். நான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மகளிர் ஆணையத்துலாம் முன்னெல்லாம் பெட்டிஷன்ஸ் வராது. இன்றைக்கி எங்களுடைய ஆணையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நாங்கள் 10 மணிக்கு ஆரம்பிச்சோம், 7 மணி 8 மணி வரைக்கும் நடக்கிறோம். காரணம் விழிப்புணர்வு. இங்கே இடத்துல போனால் இங்கே தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஸோ அதனால் மக்களுக்கு, பெண்களுக்கும் இப்போ நிறைய நம்பிக்கை, தைரியமாக வராங்க. நிறைய பெண்கள் எங்களை ஆணையத்துக்கு வராங்க. அவங்களுடைய பிரச்சனைகள் உடனுக்குடன் நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். அதாவது இந்த மாதிரி பெட்டிஷன் கிடையாதுங்க. குடும்ப வன்கொடுமை, டவரி ஹராஸ்மெண்ட், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டு போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் வரும். ஸோ நிறைய வருது. திரும்ப சொல்கிறேன், இந்த விழிப்புணர்வுனால தான் இந்த மனுக்கள் நிறைய அதிகரிச்சிருக்குது. கண்டிப்பாக 2022 இருந்தது நான் சொல்லலாம் ஒரு 30, 40, 50% கூட இது அதிகரிச்சு. கண்டிப்பாக தண்டனை இப்போ கூட ஒரு கேஸில் பார்த்தீங்கன்னா 30 ஆண்டுகள் 30 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க இம்ப்ரிசன்மெண்ட். கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்க சொல்லி யோசிப்பாங்கல்ல, வாழ்க்கை ஃபுல்லாக அங்கே தானே போயிடும். ஸோ அதனால் தண்டனை வந்து கடும் தண்டனை இருந்தால் கண்டிப்பாக குற்றங்கள் குறையும். எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கெல்லாம் பேசப்படக்கூடாது. ஏன்னா ஒரு பொண்ணு பாவம் பாதிக்கப்பட்டிருக்கா, திரும்ப திரும்ப அந்த பெண்ணை பற்றி பேசி பேசி அது வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய பெண்கள் என்னிடம் வந்து சொல்வது என்னன்னா, எங்களை கொண்டு வந்தாலும் எங்களை பற்றி நிறைய பேசப்படுவதால் அவங்க வாழ்க்கையும் பாதிக்கப்படும் இல்லை. அதனால் கண்டிப்பாக இப்போ வந்து ஜுடிஷியலுக்கு போயிட போகுது. அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணோன்னே இது நீதித்துறைக்கு போயிடும். கண்டிப்பாக நீதி வந்து தன் கடமையை செய்யும். இல்லை, அதாவது சதவீதம் வந்து பர்சன்டேஜ் என்னால் சொல்ல முடியாது. நிறையவே பண்ணியிருக்கோம். நிறையவே சில விஷயங்கள்லாம் ஆனால் வரக்கூட பெட்டிஷனை பற்றி தான் நான் பேசுகிறேன். நிறைய சிலதெல்லாம் இமீடியட்டாக ஆக்ஷன் தேவைப்படும். டொமஸ்டிக் வயலன்ஸ்லாம் அதுக்கெல்லாம் வெயிட் பண்ண மாட்டோம். இமீடியட்டாக குறிப்பாக காவல்துறை வந்து மகளிர் ஆணையத்தோடு மிகவும் ரொம்ப ஒத்துழைப்பு. உடனே குறிப்பிட்ட கமிஷனர்ஸோ எஸ்பிஸோ ஆணையத்திலிருந்து இப்போ எல்லாமே டிஜிட்டல் வேர்ல்டில் இருக்கும். சில நேரங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே மனுக்கள் அனுப்பும்போது உடனடியாக வந்து ஆக்ஷன் எடுக்கப்படுகிறது. இல்லைங்க, கரெக்டாக அதாவது நல்லா பண்ணியிருக்காங்க. நான் ஃபாலோ பண்ணினே தான் இருந்தேன். நான் பேசிக்கொண்டே இந்த பிரச்சனை வெளியில் வந்த உடனே நான் ஒவ்வொரு 2-3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கேட்டுட்டு தான் இருந்தேன். அதனால கரெக்டாக பண்ணினே இருந்தாங்க. 24 ஹவர்ஸ்க்குள்ளே அவங்களை பிடிச்சிட்டாங்க அந்த 3 பேரையும். அது இன்றைக்கி டைரக்ஷன் பாஸ் பண்ணிட்டேன். ரங்கராஜ் ஜாய்ஸ் இது நான் காவல்துறை கமிஷனருக்கு ஒரு டைரக்ஷன் வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். அதற்கேற்ற மாதிரி நான் ஆக்ஷன் எடுப்பாங்க. நன்றி.